மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கர்த்தரை ஆராதிக்கிற நல்ல நாள். கர்த்தரை தேடி அவர் இந்த வாரம் முழுவதும் நம்மை நடத்தின அந்த காரியத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் நாள். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 16வது வார்த்தையிலே இப்படி சொல்லியிருக்கிறார். இந்த ஆலயத்திலே என்னுடைய நாமம் என்றென்றைக்கும் தரித்திருக்கும்படி என்னுடைய கண்களும் என்னுடைய இருதயமும் இங்கே இருக்கிறது. பாருங்கள், எவ்வளவு அருமையான வார்த்தை. தேவன் ஆலயத்திலே அவர் எப்பொழுதும் தங்கியிருக்கிறார். அவருடைய நாமம் அங்கே தரித்திருக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடையாளமாய் அவர் சொல்லுகிறார், நான் இங்கே இருப்பதற்கு அடையாளமாகவும் நான் இங்கே வாசம் செய்து கொண்டிருப்பதற்கு அடையாளமாகவும் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய இருதயமும் என்னுடைய கண்களும் இங்கே இருக்கிறது. இன்றைக்கு நீங்க ஆலயத்துக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டீங்களா? இல்ல ஆலயத்துக்கு போறதுக்கு போலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கர்த்தர் தேவனுடைய ஆலயத்துல அவர் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். அங்கே அவர் உங்களுக்காக அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். ஆமா, அதான் சொல்லப்படுகிறது, என்னுடைய நாமம் இங்க இருக்கிற அப்படின்னாலே என் கண்கள் இங்க இருக்குது. கண்கள் எதுக்கு இருக்கணும்? வருகிற உங்களை பார்ப்பதற்காக. தேவன் உங்க மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு கூட இன்றைக்கு வந்திருக்கிறார் ஆலயத்திலே. பாருங்கள், நீங்க எப்போ வருவீங்கன்னு தேவனுடைய ஆலயத்துல அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. தெய்வங்கள் என்று சொல்லுகிற பல காரியங்கள் இருந்தாலும் அவைகள் இப்படி சொல்லவில்லை, நீ என்னை பார்க்கும்படிக்கு என்னிடத்திலே வா என்று. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை பார்ப்பதற்காக, நான் உன்னை பார்ப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். என் கண்கள் உன்னை தேடிக் கொண்டிருக்கிறது. என் அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்க ஆலயத்துக்கு போக விரும்புகிறீர்களா? அல்லது உங்களை எதிர்பார்த்திராத அழைக்காத விருந்தாளியாகிய பிசாசுக்கு இன்றைக்கு சேவை செய்ய விரும்புகிறீர்களா? இன்னைக்கு நிறைய வரும் பாருங்க ப்ரோக்ராம். ஞாயிற்றுக்கிழமை ஒண்ணு துணியெல்லாம் எடுத்து போட்டு துவைக்கிறதுக்கு போட்டிருப்போம். நோ, என்னை கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஆலயத்துக்கு நான் போக வேண்டும். தேவனுடைய இருதயம் அங்கே இருக்கிறது, தேவனுடைய கண்கள் அங்கே இருக்கிறது. அவர் என்னை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு விசேஷ வீடு வரலாம், கல்யாண வீடு வரலாம், ஃபங்க்ஷன் வீடு வரலாம், எதுவாக இருந்தாலும் நோன்னு சொல்லிருங்க. ஏனென்றால் எனக்காக ஒருவர் அங்கே காத்து கொண்டிருக்கிறார். எனக்காக ஒருவர் காத்து கொண்டிருக்கிறார். அவருடைய இருதயம் அங்கே இருக்கிறதாம். நீங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஆன்லைன்ல நான் சர்வீஸ் அட்டன் பண்ணிடுறேன், ஆன்லைன்ல சர்வீஸ் அட்டன் பண்ணிட்டு ஆன்லைன்ல ஜிபே பண்ணிடுறேன், காணிக்கை அனுப்பிடுறேன், தசம பாகத்தை அனுப்பிடுறேன். உங்க காணிக்கையும் உங்க தசம பாகமும் ஆண்டவருக்கு எதுக்கு?
அவர் என்ன ரொம்ப கஷ்டப்படுறாரா பைசா இல்லாம? அது கர்த்தர் உங்களுக்கு செஞ்ச நன்மைக்காக நீங்க கொடுப்பது. கர்த்தாவே, நீங்க எனக்கு இவ்வளவு உதவி செஞ்சிருக்கீங்க, அதுக்கு நன்றி கடனா நான் ஒண்ணுமே செய்ய முடியாது, ஆனா என்னால முடிஞ்சது ஒன்று செய்ய முடியும். இந்த சம்பாத்தியத்துல ஒரு பகுதியை நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதைத்தான் நாம் கொடுக்கிறோமே தவிர உங்கள் பணத்துக்காக அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவர் அல்ல. அவருக்கு தேவை உங்கள் பணம் கிடையாது, நீங்க தான் அவருக்கு தேவை, நீங்க தான் அவர் தேவை. அவர் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். பாருங்க, இருதயம் தேவனுடைய ஆலயத்தில் இருக்குதான். இருதயம் பாருங்க, எப்படி கொஞ்சம் யோசித்து பாருங்க. சொல்லுவாங்க தெரியுமா சில பேர், என் இதயமே அவங்க தான், என் ஹார்ட்டே அவங்க தான், you are my heart அப்படின்னு சொல்லுவாங்க. நீ தான் என்னோட இருதயம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரை பார்த்து சொல்லுவாங்க? ரொம்ப நேசிக்கிறவங்க, உயிருக்கு உயிரா இருக்கிறவங்க. அப்ப சபையை, ஆலயத்தை தேவன் உயிருக்கு உயிராக வைத்திருக்கிறார். ஆலயத்துல அவருடைய இருதயம் இருக்கிறது. இருதயத்தை நீங்கள் பார்க்க போக வேண்டும். நீங்கள் ஆலயத்துக்குள்ளே போகும் பொழுது தேவனுடைய இருதயத்தை உணர்ந்து கொள்ள முடியும். அவருடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய அன்பை உணர்ந்து கொள்ள முடியும். அவருடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய அங்கலாய்ப்பை உணர்ந்து கொள்ள முடியும். தேவன் உங்களை குறித்து அவருடைய இருதயத்தில என்ன வைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். உங்களை குறித்த திட்டங்கள், உங்கள் எதிர்காலத்தை குறித்த திட்டங்கள், உங்கள் குடும்பத்தை குறித்த திட்டங்கள், உங்கள் பிள்ளைகளை குறித்த திட்டங்கள் என்னெல்லாம் தேவனுடைய இருதயத்தில் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமேயானால் கர்த்தரை தேடி ஆலயத்துக்கு தேவனை ஆராதிக்க செல்ல வேண்டும். சாக்கு போக்கு சொல்லாதீங்க, எனக்கு சபைக்கு போக பிடிக்கலன்னு சொல்லாதீங்க. தேவனை பார்க்க போறீங்க, உங்களுக்காக ஒருவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எனக்கு பாஸ்டரை பிடிக்கல, பாஸ்டரோட மனைவி பிடிக்கல, அங்க இருக்கிற விசுவாசி பிடிக்கல, அங்க கடன் வாங்கிட்டாங்க, பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அங்க போனா அவங்கள பார்க்கணும், கடன் கொடுக்கறவங்களை பார்க்கணும், வாங்குறவங்களை பார்க்கணும். நோ, நீங்க யாரையும் பார்க்க போகல, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரை பார்க்க போறீங்க. அவர் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நிறைய பேர் நிறைய சாக்கு போக்குகளை சொல்லி, காரணங்களை சொல்லி ஆலயத்தை ஆராதனையை வெறுப்பாங்க, அதை ஸ்கிப் பண்ணி போடுவாங்க. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், தயவு செய்து நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமே ஆனால், தேவன் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேண்டுமே ஆனால், நீ உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமே ஆனால் தேவனுடைய ஆலயத்துக்கு கடந்து செல்லுங்கள். அங்கே அவருடைய கண்கள் இருக்கிறது, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அங்கே அவருடைய இருதயம் இருக்கிறது. அவர் உங்களுடைய பாரங்களை ஏற்றுக்கொள்வதற்குரிய இருதயம், அவருடைய பாரத்தை தெரிவிக்கிற இடம் தேவனுடைய ஆலயம். நீங்கள் அங்கே செல்வீர்களானால் உங்கள் இருதயத்துக்கு தேவையான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தேவன் அவர் கொடுப்பார். எந்த காரணத்தையும் சொல்லி யாருக்காகவும் ஆலயத்துக்கு போகிறதையும் தேவனை ஆராதிப்பதையும் தேவனுக்காக கொடுப்பதையும் வேத வசனங்களை கேட்பதையும் நிறுத்தி விடாதிருங்கள். நமக்கு ரொம்ப முக்கியம் தேவனுடைய ஆராதனை, தேவனுடைய ஆலயம். இந்த ஆலயத்துக்கு நீங்க கடந்து செல்வீங்களா? எந்த காரியமாக இருந்தாலும் முதலிடம் தேவனுக்கு கொடுங்கள். கர்த்தர் சொல்கிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இந்த வாரம் முழுவதும் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். இந்த வாரம் முழுவதும் தேவையான சுகத்தை கர்த்தர் தருவார். இந்த வாரத்துக்கு தேவையான பலத்தை கர்த்தர் தருவார். இந்த வாரத்துக்கு தேவையான ஞானத்தை கர்த்தர் தருவார். இந்த வாரத்துக்கு தேவையான எல்லா விதமான பாதுகாப்பையும் தேவன் தருவார். நீங்கள் கர்த்தரை தேடுங்கள், அவர் உங்களுடைய எல்லா காரியங்களையும் அவர் பார்த்துக் கொள்வார். சந்தோஷமாக ஆலயத்துக்கு போங்க. ஆலயத்துக்கு போய் கர்த்தரை ஆராதிங்க. மதியத்துக்கு பின்பு கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவதற்கு கிராமங்களுக்கு போங்க, நகரங்களுக்கு போங்க, தெரிஞ்சவங்க இடத்துல போங்க, தெரியாத இடத்துல போங்க, கர்த்தரை பற்றி சொல்லுங்கள். அவர் உங்கள் நிமித்தமாய் அவர் மிகுந்த சந்தோஷப்படுவார். இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் சண்டேயாக இருப்பதாக, ஆசீர்வாதமான ஞாயிறாக இருப்பதாக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.